அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நம்ம எக்ஸல் அகாடமியில் எஸ்ஐ தேர்வுக்கான ஆன்லைன் கிளாஸஸ் போயிட்டுருக்கு. ஓகேவா? ரெண்டு பேட்சாக உங்களுக்கு கிளாஸஸ் போயிட்டுருக்கு. ஸோ அந்த கிளாஸில் இது வரைக்கும் 8th சயின்ஸில் 15 பாடங்கள் முடிச்சிட்டோம். ஓகேவா? 15 பாடங்களை முழுசாக முடிச்சு கொடுத்துருந்தேன். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற லெசன் என்ன அப்படின்னா 16வது லெசன் நுண்ணுயிரிகள். இந்த டாபிக் தான் முழுசாக பார்க்க போகிறோம். இதில் கண்டிப்பாக ஒரு கேள்வி எழுதி வச்சுக்கோங்க. ஒரு கேள்வி நிச்சயமாக கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அதனால தான் நம்ம முதல்ல எடுத்த டாப்பிக்கை 8th சயின்ஸை ஃபுல்லாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒவ்வொரு லெசனுமே ரொம்பவுமே முக்கியமான லெசன். நீங்கள் எல்லா சப்ஜெக்ட்டும் எடுத்து பார்த்தீங்கனாலும் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எல்லா சப்ஜெக்ட்டும் எடுத்து பார்த்தீங்கனாலும் குறைந்தது ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் 2 கேள்விகளாவது இந்த 8th சயின்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ எல்லா எக்ஸாம்லையுமே 2023 கேட்ட கொஸ்டினில் மட்டும் இல்லை, எல்லா எக்ஸாம்லையுமே 2 கேள்விகள் கேட்டிருக்காங்க ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும். அதனால தான் நம்ம 8th சயின்ஸை எடுத்திருக்கோம். சரியா? ஸோ வாங்க முழுசாக வீடியோ பாருங்கள். நீங்கள் யூடியூப்பில் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழுசாக வீடியோ பாருங்கள். அண்டு இன்ஸ்டா, நம்மளோட இன்ஸ்டா பேஜ் TNPSC TNUSRB aspirant அந்த பேஜையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அண்டு இன்னொரு விஷயம், நம்ம எக்ஸல் அகாடமியில் புது எஸ்ஐ ஆன்லைன் கிளாஸ் வந்து April 15, ஓகேவா? April 15 ஸ்டார்ட் பண்ணுறோம். சரியா? ஸோ இதில் நீங்கள் சேருவதற்கான கட்டணம் வெறும் 1499 ரூபாய் மட்டும்தான். ஓகேவா? ஸோ அதுலேயும் ஒரு எக்ஸெப்ஷன் இருக்குது. சரியா? நீங்கள் 999 ரூபாய் பே பண்ணலாம். எப்படி அப்படின்னா உங்களுக்கு ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வைப்போம். 70 கேள்விகள் இருக்கும். அந்த 70 கேள்வியில் நீங்கள் 35 கேள்விகள் சரியாக எழுதுனா உங்களுக்கு 999 ரூபாய் பே பண்ணிடலாம். காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் என்னன்னு சொல்லிடுறேன். ஓகேவா? 7845827131 இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே சொல்லுவோம். பேமெண்ட் நம்பர் வேறு, அந்த பேமெண்ட் நம்பர் என்ன அப்படின்றத கேட்டுட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம். முழுசாக வீடியோவை பாருங்கள். ஓகேவா? ஸோ ஃபுல்லாக அழிச்சிட்றேன். நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஓகேவா? ஸோ டோட்டலாக உங்களுக்கு பயாலஜியில் மட்டும் 15 கேள்விகள் கேட்குறாங்க. ஓகேவா? 15 கேள்விகள் கேட்குறாங்க. ஓகேவா? அந்த 15 கேள்வியும் சரியாக படிக்கணும் அப்படின்னா நீங்கள் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் 11th 12th பேசிக்கான நாலேஜ் இருந்தால் போதும். ஆனால் 6வதுலேருந்து 10வது வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக எல்லா தகவலுமே தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? கிட்டத்தட்ட 10வது வரைக்கும் 10 கேள்விகள் பக்கம் கேட்குறாங்க. மீதி இருக்கிற 5 கேள்விகள் உங்களுக்கு 11th 12th புக்கில் மாறி மாறி எல்லா புத்தகத்துலேருந்து எடுக்கிறாங்க. ஸோ அது எல்லாமே பார்க்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நுண்ணுயிரிகள் தான் பார்க்க போகிறோம் இந்த லெசனில். என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. ஓகேவா? நுண்ணுயிரிகள் அப்படின்னா என்ன? ஸோ நுண் உயிரிகள் அப்படின்னா கண்ணுக்கே தெரியாத உயிரிகள் அப்படின்றது தான் அதோட அர்த்தம். சரியா? ஸோ கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறதுனால தான் அது நுண்ணுயிரிகள் அப்படின்னு அழைக்கப்படுது. அது நுண்ணோக்கின் வழியால் மட்டும்தான் அதை பார்க்க முடியும். சரியா? ஸோ இந்த நுண்ணுயிரிகள் அப்படின்றது எல்லா இடத்துலையுமே இருக்கும். குளங்கள், நீர் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அந்த எல்லா இடத்துலையுமே இந்த நுண்ணுயிரிகள் வாழும். காற்று, நீர் முக்கியமான இடங்கள், மண், ஈரப்பதம் உள்ள இடங்கள், இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இந்த நுண்ணுயிரிகள் வாழும். அது வந்து உயிருள்ள நிலையிலையும் இருக்கலாம், உயிரற்ற நிலையிலையும் இருக்கலாம். ஓகேவா? ஸோ ஒவ்வொரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அது காணப்படும். ஓகேவா? குறிப்பாக வைரஸ். ஓகேவா? வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சை, ஆல்கா, புரோட்டோசோவா ஆகியவற்றை பற்றி எல்லாத்தையும் பற்றியுமே இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நுண்ணுயிர்கள் அப்படின்றது 5 வகையாக பிரிச்சிருக்காங்க. வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சை, ஆல்கா, அதுக்கப்புறம் புரோட்டோசோவா, இப்படி பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்க்க போகிற நுண்ணுயிரி என்ன அப்படின்னா வைரஸ். ஓகேவா? நம்ம ரீசெண்டாக ஒரு கொஞ்சம் வருடங்களுக்கு முன்பு எல்லாமே ரொம்பவுமே சிரமப்பட்டோம். எதனால்? ஒரு வைரஸ், அந்த வைரஸின் காரணமாக தான். என்ன virus? Corona virus. Corona எது வேணாலும் சொல்லலாம். அந்த வைரஸ்னால தான் ரொம்ப நம்ம எல்லாமே வெளியில் கூட போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது இல்லையா, அந்த வைரஸ். ஸோ அது என்ன பண்ணுது? இப்போது ஒரு வைரஸ் அந்த ஒரு இடத்துல பதியுது அப்படின்னா அது உயிருள்ள நிலையிலும் இருக்கலாம், உயிரற்ற நிலையிலும் இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கொரோனா வைரஸ் எப்படி பரவுது? நீங்கள் ஒரு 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 மாடிக்கு நடந்து போகிறீங்க அப்படின்னா அந்த கம்பியில் கை வைக்கும்போது அந்த இடத்துல அந்த நுண்ணுயிரி இருக்கும், அந்த வைரஸ் கிருமி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ அதன்படி வைரஸ் அப்படின்றது உயிருள்ள மற்றும் உயிரற்ற பண்புகளை கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இதுதான் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின். போன முறை என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா எந்த நுண்ணுயிரி உயிருள்ள மற்றும் உயிரற்ற பண்புகளை கொண்டது அப்படின்றத கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் அதை முதல்ல சொல்கிறேன். சரியா? ஸோ பாருங்கள், வைரஸ் என்பது மரபு பொருள் அல்லது புரதத்தால் ஆன மிகச்சிறிய துகள். ஓகேவா? வைரஸ் அப்படின்றது மரபு பொருள் அல்லது புரதத்தால் ஆன மிகச்சிறிய துகள். ஓகேவா? ஸோ இவை உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளுக்கு இடைப்பட்டவை. ஸோ ரெண்டு பண்புகளுமே பெற்றிருக்கும். லத்தீன் மொழியில் வைரஸ் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா விஷம் அப்படின்னு பொருள். ஓகேவா? ஸோ வைரஸ் அப்படின்றது லத்தீன் மொழி சொல். ஓகேவா? அதோட அர்த்தம் விஷம். சரியா? ஞாபகம் வச்சுக்குவாங்க. வைரஸ்கள் அப்படின்றது செல்லுக்குள்ளே வாழும் கட்டாய ஒட்டுண்ணி. ஓகேவா? அந்த வைரஸ் அப்படின்றது செல்லுக்குள்ளே தான் வாழும் தன்மையுடையது. <coughs> நம்ம உடலில் இருக்கிற ஏதாவது ஒரு செல்லுக்குள்ளே அது வாழும் தன்மையுடையது. வைரஸை பற்றிய பாடப்பிரிவு என்னன்னு அழைக்கப்படும் அப்படின்னா வைராலஜி அப்படின்னு அழைக்கப்படும். ஓகேவா? வைரஸ் அப்படின்றது பாக்டீரியாவை காட்டிலும் 10,000 மடங்கு ரொம்பவுமே பெரியதாக இருக்கும். ஓகேவா? 10,000 மடங்கு அப்படின்றது 10,000 மடங்கு பாக்டீரியா பெரியதாக இருக்கும். ஓகேவா? வைரஸ் அப்படின்றது ஒரு மடங்கு அப்படின்னா பாக்டீரியா அப்படின்றது 10,000 மடங்கு அவ்வளோ பெரிய அளவுடையது. அப்படின்னா பாருங்கள், பாக்டீரியாவே ரொம்ப கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிரி தான். ஓகேவா? ஸோ அதுக்கு கீழே இன்னும் ரொம்பவுமே சிறிய நுண்ணுயிரி அப்படின்னா எவ்வளோ சின்னதாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ அதோட வடிவம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கோல் வடிவத்தில் இருக்கும், கோள வடிவத்தில் இருக்கும், அதுக்கப்புறம் பிற வடிவங்கள்லையும் காணப்படும். சுருள் வடிவம், அந்த மாதிரி வடிவங்களில் இந்த வைரஸ் காணப்படுது. ஓகேவா? வைரஸோட அமைப்பு என்னென்னு பார்த்துடலாம். வைரஸானது மையப்பகுதியில் டிஎன்ஏ அப்படி இல்லைன்னா ஆர்என்ஏவை கொண்டுள்ளது. ஓகேவா? ஸோ வைரஸ் அப்படின்றது டிஎன்ஏ அப்படி இல்லைன்னா ஆர்என்ஏவை கொண்டுள்ளது. ஸோ இந்த <coughs> வைரஸை சுற்றி புரத உரையால் ஆன ஒரு உறை காணப்படுது. சரியா? வைரஸை சுற்றி புரத உறை காணப்படுகிறது. அந்த புரத உரையை சுற்றி கொழுப்புகள், அதுக்கப்புறமா புரதங்கள் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள், இந்த மாதிரியான அந்த பொருட்கள் எல்லாமே சூழ்ந்து காணப்படும். ஓகேவா?
இந்த வைரஸோட கூர்முனை போன்ற அமைப்புகள் உள்ளன. ஓகேவா? ஸோ வைரஸில் ஒரு மாதிரியான இந்த கொரோனா வைரஸ்லாம் பார்த்தீங்களா? ஸோ அதோட அந்த சர்க்கிள் பகுதியில் மேலே நீட்டிகிட்டு இருக்க மாதிரி நிறைய கூம்பு வடிவமான ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அது பேர் தான் கூர்முனை அப்படின்னு அழைக்கப்படுது. அது அந்த வைரஸில் காணப்படுது. ஓகேவா? வைரஸ் துகள்கள் ஓம்புயிரி செல்களில் ஒட்டிக்கொள்ள உதவுகின்றன. இந்த கூர்முனை வந்து வேற ஒரு செல்களில் ஒட்டிக்கொள்றதுக்கு இது உதவுது. ஓகேவா? ஸோ வைரஸ்கள் தாவரங்கள், விலங்குகள் மற்றும் மனிதர்களின் பலவிதமான நோய்களை உண்டாக்குது. சரியா? ஸோ நோய்கள் அப்படின்றப்போ நிறைய விதமான நோய்களை இந்த வைரஸ்கள் உண்டாக்குது. அதெல்லாமே பின்னாடி பார்க்கலாம். சரியா? ஸோ அதோட பண்புகள் பற்றி பார்க்கலாம். வைரஸ்களோட பண்புகள் பாருங்கள். உயிருள்ள பண்புகள். ஓகேவா? வெப்பம், வேதிப்பொருள் மற்றும் கதிரியக்கம் ஆகியவற்றிற்கு இவை பதில் வினை புரிகின்றன. ஓகேவா? வெப்பம், வேதிப்பொருள், கதிரியக்கம் போன்ற தன்மைகளுக்கு இது பதில் வினை புரியும். இப்போ ஒரு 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 விதமான வெப்பம் அளவு இருக்குது அப்படின்னா வைங்களேன், அதை அப்படியே பதிவு செஞ்சு வச்சுக்கும் வைரஸ். அதுதான் அவங்க சொல்கிறாங்க. சரியா? வகைகள் பாருங்கள். பாக்டீரியா பேஜ். ஓகேவா? சிக்கலான வடிவம். பாக்டீரியா பேஜ் அப்படின்றப்போ ஒரு மாதிரியான ரோபோட் வடிவம். சரியா? இன்ஃப்ளூயன்ஸா கோள வடிவம். ஸோ இதெல்லாமே கேட்கலாம் உங்களுக்கு. இன்ஃப்ளூயன்ஸா கோள வடிவம். ஓகேவா? ஸோ இந்த கோள வடிவம் கொண்டது தான் நம்ம கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி அனுபவித்த அந்த கொரோனா வைரஸோட வடிவம். ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்கள், புகையிலை மொசை வைரஸ். இது என்ன வடிவம்? உருளை வடிவம் கொண்டது. சரியா? இந்த வடிவம் எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். அடுத்து பாருங்கள், ஓம்புயிரின் செல்களினுள்ளே பெருக்கமடைந்து தங்களுடைய சந்ததிகளை உருவாக்கி கொள்கின்றன. ஓகேவா? வைரஸ் அப்படின்றது ஒரு செல்லுக்குள்ளே தன்னை பெருக்கிக் கொள்ளும் தன்மை கொண்டது. ஓகேவா? பல மடங்கு அது பெருக்கிக் கொள்ளும். ஓகேவா? ஸோ அடுத்து உயிரற்ற பண்புகள் பாருங்கள். தன்னிச்சையான சூழ்நிலையில் இவை செயலற்ற நிலையில் காணப்படுகின்றன. தனியாக எந்த ஒரு செல்களுமே இல்லாத நிலையில் அது செயலற்று உயிரற்ற நிலையில் காணப்படுது. ஓகேவா? ஸோ இந்த வைரஸ்களை படிகமாக்கி பிற உயிரற்ற பொருட்களைப் போல நீண்ட நாட்கள் வைத்திருக்க முடியும். ஓகேவா? ஸோ இந்த வைரஸ்களை படிகமாக்கி நீண்ட நாட்களுக்கு வைத்திருக்க முடியும். சரியா? இதுதான்ப்பா வைரஸ். இந்த கொஸ்டின், இந்த டாப்பிக்கில் உங்களுக்கு போன எஸ்ஐ எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டுட்டாங்க. ஸோ கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து பாருங்கள், பாக்டீரியா. பாக்டீரியா பாருங்கள். பாக்டீரியா ஒரு செல்லாலான புரோகேரியாட்டுகள் ஆகும். புரோகேரியாட்டுகள் அப்படின்னா உட்கரு அற்றவை. புரோகேரியாட்டுகள் அப்படின்னா உட்கரு அற்றவை. இவை பூமியின் மீது முதன் முதலில் தோன்றிய வாழும் உயிரினமாக கருதப்படுகிறது. பூமியில் முதன் முதல்ல தோன்றிய வாழும் உயிரினம். சரியா? வகைப்பாட்டியலில் மொனிரா அப்படின்ற ஒரு உலகத்தின் கீழே இந்த பாக்டீரியா வருது. ஓகேவா? வகைப்பாட்டியலில் இந்த மொனிரா அப்படின்ற உயிரினத்தின் கீழே அந்த உலகத்தின் கீழே இந்த பாக்டீரியா வருது. பாக்டீரியாவை பற்றிய படிப்பு பாக்டீரியாலஜி அப்படின்னு அழைக்கப்படும். சரியா? பாக்டீரியாக்கள் 1 மைக்ரோமீட்டர் முதல் 5 மைக்ரோமீட்டர் அளவுடையவை. சரியா? சுவாசத்தின் அடிப்படையில் பாக்டீரியாவை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. என்னென்ன அப்படின்னா காற்று உள்ள சுவாசம், காற்று தேவையில்லாத சுவாசம். ஓகேவா? காற்றில்லா சுவாசம், காற்று உள்ள சுவாசம். ஓகேவா? சுவாசிப்பதற்கு காற்று தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அது காற்று உள்ள சுவாசம். தேவைப்படலை அப்படின்னா காற்று இல்லா சுவாசம். சரியா? ஸோ அது மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. பாக்டீரியாவோட செல் அமைப்பு பாருங்கள். பாக்டீரியா செல் சுவர் எனப்படும் வெளி அடுக்கினை கொண்டுள்ளது. ஓகேவா? ஸோ உட்கரு பொருட்கள் நியூக்ளியாய்டு என குறிப்பிடப்படுகின்றன. ஸோ உள்ள அந்த பாக்டீரியா உள்ளே இருக்கிற பொருட்களை நியூக்ளியாய்டு அப்படின்னு அழைக்கிறாங்க. ஸோ சரியா? ஸோ இந்த பாக்டீரியாக்களில் உட்கரு சவ்வு காணப்படுவதில்லை.
அடுத்து சைட்டோபிளாசத்தில் பிளாஸ்மிட் அன்று அழைக்கப்படும் கூடுதல் குரோமோசோமல் டிஎன்ஏக்கள் காணப்படுகின்றன. ஓகேவா? ஸோ சைட்டோபிளாசத்தில் பிளாஸ்மிட் அப்படின்ற அழைக்கப்படுற கூடுதல் குரோமோசோம் டிஎன்ஏ காணப்படுது. அடுத்து பாருங்கள், இதில் வந்து புரத சேர்க்கை எவ்வளோ எவ்வளோ நடைபெறும் அப்படின்னா 70S வகை ரைபோசோம்களால் நடைபெறுகிறது. ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? பாக்டீரியாக்களில் புரத சேர்க்கையானது 70S வகை ரைபோசோம்களால் நடைபெறும். ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்கள், நுண் உறுப்புகள். பாக்டீரியாக்களில் இருக்கிற நுண்ணுறுப்புகள் என்னென்ன அப்படின்னா மைட்டோகாண்டிரியா, கோல்கை உடலம், என்டோபிளாச வலைப்பின்னல், இது எல்லாமே எதுவுமே பாக்டீரியாக்களில் காணப்படாது. ஓகேவா? ஸோ நுண்ணுறுப்புகள் எதுவுமே பாக்டீரியாக்களில் இருக்காது, அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தொடக்கத்தில் சொல்லும்போது காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டேன். சரியா? இதில் காணப்படுவதில்லை. சரியா? அடுத்து இதில் கசை இலையினால் இடப்பெயர்ச்சி நடைபெறுகிறது. சரியா? பாக்டீரியாக்களில் எதனால் இடப்பெயர்ச்சி நடைபெறும்? கசை இலைகளால் இடப்பெயர்ச்சி நடைபெறும். ஸோ செல் வடிவத்தை பொறுத்து பாக்டீரியாக்கள் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. என்னென்னு பார்த்துக்கோங்க. பேசிலஸ் அப்படின்னா கோல் வடிவ பாக்டீரியா. ஸோ இந்த மாதிரி 4 வகை கொடுத்துருக்காங்க. ஓகேவா? செல் வடிவத்தை பொறுத்து 4 வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. என்னென்னு பார்த்து வச்சுக்கோங்க. இதில் முக்கியமானது என்ன பார்க்கணும் அப்படின்னா என்ன வடிவம், என்ன பேர், அதுக்கான எக்ஸாம்பிள். ஓகேவா? ஸோ அது மட்டும் பார்த்துக்கோங்க, அது ரொம்பவுமே முக்கியமானது. ஸ்பைரில்லா அப்படின்னா எடுத்துக்காட்டு ஹெலிகோபாக்டர் பைலோரி அப்படின்றது. அதே காக்கை வடிவத்துக்கு காக்கை அப்படின்னா என்ன வடிவம் அப்படின்றத பார்த்துக்கோங்க, அதோட எக்ஸாம்பிள். சரியா? விப்ரியோ அப்படின்னா காமா வடிவ பாக்டீரியா, விப்ரியோ காலரா. ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்பிள் எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. அதோட வடிவத்தை வச்சு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? பேசிலஸ் அப்படின்னா இந்த மாதிரியான வடிவம். ஸோ மேலே கொடுத்துருப்பாங்க பாருங்கள், பேசிலஸ் கோல் வடிவ பாக்டீரியா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்கள், கசை இலையோட எண்ணிக்கையின் அடிப்படையில் அது 5 வகையாக பிரிச்சிருக்காங்க. ஸோ அது என்னென்ன அப்படின்றதையும் பார்த்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் நான் ஒரு வாட்டி சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் நீங்கள் உங்கள் மைண்டில் ஞாபகம் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் திரும்ப திரும்ப படித்தா தான் ஞாபகம் இருக்கும். ஸோ அதனால் அதை மட்டும் நான் சொல்லலை, நீங்கள் திரும்ப திரும்ப படிங்க. ஸோ இந்த டயக்ராம் வச்சு ஈஸியாக அது எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு முனை கசையிலை, இருமுனை கசையிலை, கற்றை கசையிலை, கசையிலை அற்றவை, அந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. கோனேரி பாக்டீரியம் டிப்தீரியா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க கசையிலை அற்றவைக்கு. அந்த மாதிரி. ஸோ ஒவ்வொன்றுக்கும் எக்ஸாம்பிள் ரொம்ப முக்கியம், பார்த்து வச்சுக்கோங்க. பாக்டீரியாக்கள் வந்து தனக்கு தேவையான உணவை பல்வேறு விதமான வழிகளில் பெறுது. அது வந்து ஒரு சில பாக்டீரியாக்கள் ஒளிச்சேர்க்கை மூலியமாக ஒளிச்சேர்க்கை பாக்டீரியாக்கள் வந்து தனக்கு தேவையான உணவை தானே தயாரித்துக் கொள்ளுது. ஓகேவா? ஸோ எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா சயனோ பாக்டீரியா. ஒளிச்சேர்க்கை செய்யும் பாக்டீரியாவுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு கேட்டாங்கன்னா சயனோ பாக்டீரியா. ஓகேவா? அசாதாரண சூழ்நிலையில் வாழும் பாக்டீரியாக்கள் சூரியனிடமிருந்து கிடைக்கும் ஆற்றலுக்கு பதிலாக வேதிப்பொருட்களை பயன்படுத்தி உணவை தயாரிக்கின்றன. அந்த வேதிப்பொருள் என்னென்னா அம்மோனியா, நைட்ரஜன். ஓகேவா? ஸோ அம்மோனியாவும் ஹைட்ரஜன் சல்பைடு போன்ற வேதிப்பொருட்களை பயன்படுத்தி உணவை தயாரிக்குது. ஓகேவா? ஸோ இந்த செயல்முறை என்னென்னு அழைப்பாங்க அப்படின்னா வேதி தற்சார்பு உணவூட்டம் அப்படின்னு அழைக்கலாம். ஸோ இதை கூட கொஸ்டினாக கேட்கலாம்ப்பா, பார்த்து வச்சுக்கோங்க. எது வேணாலும் கொஸ்டினாக கேட்கலாம். நமக்கு தேவையானது எல்லாமே லைன் பை லைன் தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் தகவல்களை எஸ்ஐ ஆகணும் அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் எல்லா தகவலுமே தெரிஞ்சிருக்கணும். சரியா? இந்த <clears throat> வேதிப்பொருட்களை வச்சு உணவு தயாரிக்கிற முறைக்கு என்ன பேர் அப்படின்னா வேதி தற்சார்பு உணவூட்டம். சரியா?
அடுத்து பாருங்கள், சில வகையான பாக்டீரியாக்கள் கூட்டுயிரி வாழ்க்கை முறையை மேற்கொள்கின்றன. சில பாக்டீரியாக்கள் என்ன பண்ணுது? கூட்டுயிரி வாழ்க்கையை மேற்கொள்ளுது. மனிதனின் சிறுகுடலில் வாழும் ஏ கோலை பாக்டீரியா இந்த கூட்டுயிரி வாழ்க்கையை வாழும் பாக்டீரியாவுக்கு எடுத்துக்காட்டு. சரியா? பாக்டீரியாக்கள் பிளத்தல் முறையில் இனப்பெருக்கம் செய்கின்றன. இது ரொம்பவுமே முக்கியம்பா, பொறுத்துக்களை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு 80% இந்த கொஸ்டின் இந்த மாதிரியான <coughs> கேள்வி இந்த வரப்போகிற எக்ஸாமில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்த்து வச்சுக்கோங்க. சரியா? பாக்டீரியாக்கள் என்ன பண்ணுது? பிளத்தல் முறையில் இனப்பெருக்கம் செய்கின்றன. ஓகேவா? ஸோ வந்து இரண்டாக பிளத்தல், பலவாக பிளத்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த முறையில் இனப்பெருக்கம் மேற்கொள்ளுது. சரியா? ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு யூடியூப்பில் வரும். ஸோ இதுக்கு மேலே வரது எல்லாமே உங்களுக்கு டெலகிராமில் நம்ம கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அப்லோட் பண்ணுவோம். ஸோ நிறைய பேஜஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க. யூடியூப்பில் நம்மளோட கிளாஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நம்பர் சொல்லிட்டேன். சரியா? நம்பர் என்னென்னா 7845827131 இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். பேமெண்ட் டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு 35 கேள்விகள் எடுக்க முடிஞ்சால் 999 பே பண்ணுங்கள். இல்லையா முடியலையா 1499 ரூபா பே பண்ணிவிட்டு கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதிகமாகலாம் இல்லை. பார்த்தீங்கன்னா அப்படின்னா 10,000 15,000 கிளாஸ் ஃபீஸ் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதே தான் நம்ம சொல்கிறோம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஃபுல்லாக ரெக்கார்டடாகவே வீடியோ இருக்கும். உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஒன்லைனர் மெட்டீரியல் கொடுத்துருவோம். புக்கில் ஒரு லெசன் படிக்க சொல்கிறோம் அப்படின்னா அதை கடைசியில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஒன்லைனர் கொடுத்துருவோம். நீங்கள் கண்டிப்பாக அது பயன்படுத்திக்கலாம். சரியா? உங்களுக்கு டெஸ்ட்டு வந்துடும். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, 7845827131. ஓகேவா? ஸோ யூடியூப்பில் பார்க்குறவங்களும் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்களும் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரியா? நம்ம டெலகிராமில் குரூப்பில் இருக்கவங்க கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். சரியா?